ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட இடத்த போய் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். ஒரு விதத்தில் நீங்கள் வந்து எல்லாருக்கும் வந்து ஈஸியாக ஒரு சில விஷயங்களை வந்து சொல்லிடுறீங்க. ஆனால் அதெல்லாம் என்னால் வந்து ஏற்றுக்க முடியுமா என்னங்கிறது தெரியலை. ஏன்னா நம்மளால் வந்து யாருக்கும் எந்த விஷயத்துலையும் வந்து சொல்லி ஒரு சில விஷயங்களை வந்து புரிய வைக்கிறதுன்னு கிடையாது. நீங்கள் வந்து எதுக்காகவும் எந்த விஷயத்துக்காகவும் ஒரு சில விஷயங்களை வந்து சரியாக வந்து ஏற்றுக்கிறதுக்கான ஒரு பக்குவங்கிறது வேணும்ல. அது இருந்தால் மட்டும்தான் நம்ம யாரையும் வந்து எல்லா விஷயத்துக்கும் வந்து சொல்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதை தாண்டி நம்ம யாருக்கும் எந்த விஷயத்துலையும் வந்து சொல்கிற மாதிரி ஒன்றும் இல்லை அப்படின்னோடனே, அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியாமல் இல்லை. எப்போதுமே வந்து எல்லா விஷயத்துலையும் அவங்க நமக்கு ஈஸியாக ஒரு சில விஷயத்த வந்து ஏற்றுக்கிறதுக்கான ஒரு டைமிங்கிறது நம்மளுக்கு சில விஷயத்தில் வந்து பார்த்துக்கிறதுக்கான ஒரு டைமுங்கிறது நம்ம தான் வந்து ஏற்றுக்கணும், பண்ணணும், செய்யணும். நீங்கள் வந்து எதுவும் சொல்லணுங்கிறதெல்லாம் கிடையாது அப்படின்னோடனே, அதெல்லாம் கரெக்டு தான் நீங்கள் சொல்கிறதெல்லாம். எனக்கு வந்து இந்தந்த நேரத்தில் இது இது வந்து சில விஷயங்களை வந்து நம்மளுக்காக புரிஞ்சுக்கிட்டு நம்ம வந்து இது பண்ணுறதுக்கான ஒரு டைம்ங்கிறது நம்மளுக்கு இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்மளால் ஒரு சில விஷயத்த வந்து ஈஸியாக புரிஞ்சுக்க முடியும். அதை தாண்டி நம்ம யாரையும் எந்த விஷயத்துலையும் புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு டைம்ங்கிறது நீங்கள் வந்து மற்றவங்கள வந்து சொல்கிறதுல தான் இருக்குது அப்படின்னோடனே, கரெக்டு தான், நான் இல்லைங்கல. ஆனால் அதெல்லாம் நீங்கள் வந்து யார் எதுக்கு அப்படிங்கிறத நீங்கள் ஒரு சில விஷயத்த வந்து ஈஸியாக வந்து நம்ம இக்னோர் பண்ணிட்டு போயிடக்கூடாது. ஏன்னா நமக்கு எல்லாரையும் வந்து புரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கணும் அப்படிங்கிறது இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அது உண்மை தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுதுப்பா. நான் அந்தந்த நேரத்தில் அவங்க இவங்கன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு சில விஷயங்களை வந்து நம்பி எதையும் செய்ய முடியாது. நம்புறனால எதையும் நம்ம வந்து ஏற்றுக்க முடியுதா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. போக போக உங்களுக்கே எல்லாம் தெரியும். தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து எதாக இருந்தாலும் வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னோடனே, அதெல்லாம் சரிதான், நான் இல்லைங்கல. ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம முயற்சி பண்ணி தான் நம்ம வாழ்க்கையில் வந்து இருக்கணும் அப்படின்னோடனே, முயற்சி பண்ணுறீங்க முயற்சி பண்ணாமல் இருக்கீங்கலாம் நான் சொல்ல வரல. ஏன்னா எப்போதுமே மற்றவங்களுக்காக நம்ம வந்து ஒரு சில இதில் இருந்து ஏற்றுக்கிறதுக்கான ஒரு பக்குவங்கிறது நம்மளுக்கு இல்லாதப்போ அதெல்லாம் நம்மளுக்கு பார்த்து பார்த்து நம்ம ஒரு சில விஷயங்களை வந்து நடந்துக்கிறதுக்கான காரணத்தை நம்ம தான் வந்து இது பண்ணணும் அப்படின்னோடனே, கரெக்டு தான், நான் இல்லைங்களா. ஆனால் அதெல்லாம் நீங்கள் வந்து ஒரு விஷயமா எடுத்துக்காதீங்க. போக போக நம்மளுக்கு வந்து ஒன்றும் இது பண்ண பிரச்சனை கிடையாது அப்படின்னோடனே, அதெல்லாம் சரிதான். எனக்கு வந்து நீங்களே வந்து ஒரு சில இதில் முடிவு சொல்லுங்கள். ஏன்னா எப்போதுமே நமக்கு மற்றவங்க வந்து ஈஸியாக ஒரு சில விஷயங்கள் வந்து ஏற்றுக்கிறாங்க அப்படிங்கிறத தாண்டி அதெல்லாம் நம்மளுக்கு என்ன விதத்தில் எந்த மாதிரி விஷயங்கள் நம்மளுக்கு வேணும் அப்படிங்கிறத நம்ம தான் வந்து பார்க்கணும். பார்த்துக்கிறதுக்கு நம்ம தான் வந்து தைரியமாகவும் இருக்கணும் அப்படின்னோடனே, அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறதெல்லாம். எப்போதுமே மற்றவங்க நமக்காக வந்து ஈஸியாக வந்து பேசிடுறாங்க பண்ணுறாங்க அப்படிங்கிறதுக்காக நம்ம அவங்கள வந்து நம்பிடணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. நம்புறதுனால வந்து யாரும் நம்மளை இது பண்ணிட போகிறதில்ல அப்படின்னோடனே, கரெக்டு தான், நீங்கள் அதையெல்லாம் ஒரு விஷயமா எடுத்துக்காதீங்க. போக போக நம்மளுக்கு எல்லாமே வந்து சரியாக வந்து புரிஞ்சுக்குவோம் அப்படின்னோடனே, கரெக்டு தான் நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு வந்து புரியாமல் இல்லை. எல்லாமே எல்லா விஷயமும் நம்மளுக்கு சரியாக வந்து கிடைக்குதா கிடைக்கலையா அப்படிங்கிறது நம்மளுக்கு ஒரு சில விஷயங்கள்ல நீங்களே புரிய வைக்கிறதுக்கான ஒரு டைம்ங்கிறது வரும்.